வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியை ஒரு முன்கதை சுருக்கத்தோடு ஆரம்பிக்கிறது நல்லாயிருக்கும். நமக்கெல்லாம் சங்ககாலம் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கதை, கற்பனை அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருந்த காலகட்டம் மாறி அது உண்மை அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட கடைச்சங்க காலத்தில் நடந்த ஒரு ஒரு விஷயம் எவ்வளோ தூரம் வரலாற்றோட ஒத்து போகுது, அதற்கான வரலாற்று சான்றுகள் தான் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியை நம்ம பார்க்கலாம். நாலாம் நூற்றாண்டான கடைச்சங்க காலகட்டத்தில் புலவர்களாலே பாராட்டப்பட்ட ஒரு புலவர் அப்படின்னா கபிலர். அவர் கம்பருக்கு இணையான ஒரு கவிஞராக அந்த காலத்தில் இருந்திருக்காரு. புறநானூற்று பாடல்களில் அதிகபட்சமான பாடல்களை பாடினது கபிலர் தான். அதுவும் குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடங்களை பற்றி அதிகமாக பாடினது கபிலர். பூக்களில் தொண்ணூத்தொம்பது வகையான பூக்களை தமிழோட பெருமையை சொல்கிறதுக்காக, ஆரிய மன்னனுக்கு தமிழோட பெருமையை புரிய வைக்கிறதுக்காக தன்னோட பாடல்களை இடம்பெற செய்தவர் கபிலர். இப்படி கடையேழு வள்ளல்களை பற்றி பாடியிருந்தாலும், பல மன்னர்களை பற்றி புகழ்ந்து பாடியிருந்தாலும், கபிலர் அதிகபட்சமாக பாடினது அவரோட உயிர் நண்பனான வள்ளல்களில் ஒருவரான வேள்பாரியை பற்றி தான். பரம்பு மலையும் அதை சுற்றி இருந்த பகுதிகளையும் ஆட்சி பண்ணி வந்தவர் தான் வேள்பாரி. இவர் வேரில் குலத்தை சார்ந்தவர். பொதுவாக வேளிர் குலத்தை சார்ந்தவங்க தான் கடையேழு வள்ளலாக இருந்திருக்காங்க. அதில் முதன்மையானவரும் முக்கியமானவரும் பாரி தான். பரம்பு மலையை பற்றியும் பாரியை பற்றியும் கபிலர் மட்டுமல்லாது பல்வேறு புலவர்களும் அவரோட வள்ளல் தன்மையை பற்றி பாடியிருக்காங்க. இதனால் பாரியோட புகழ் எல்லா பக்கமும் பரவுது. இதை கேட்ட மூவேந்தர்களும் பாரியோட பரம்பு நாட்டை நோக்கி படையெடுக்கிறாங்க. இந்த படையெடுப்பில் எவ்வளவு முயற்சி பண்ணியும் பரம்பு நாட்டை அவங்களால தோற்கடிக்க முடியல. இந்த முயற்சியிலிருந்து விலக்கிக்கணும் அப்படின்னு கேட்பதற்காக அங்கே தங்கி இருந்த கபிலர் மலைக்கு பரம்பு மலைக்கு கீழே வந்து மூவேந்தர்கள்ட்டையும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நீங்கள் பரம்பு மலையையும் பாரியையும் தோற்கடிக்க முடியாதுன்னு அவரோட புகழை சொல்லி அவங்க படைகளை திரும்ப போக சொல்கிறாரு. ஆனால் அதை கேட்க மறுக்கிற மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களும் அங்கேயே தங்கள் படையை நிலை கொள்ள செய்கிறாங்க. இதை பார்த்த கபிலர் பாரியோட புகழை சொல்லும்படியான சில பாடல்களை சொல்கிறாரு. அந்த பாடல்களிலேயே நீங்கள் பரம்பு மலையை தோக்கடிக்கணும்னா பாரியோட போர் புரிந்து நீங்கள் ஜெயிக்க முடியாது, வேணும்னா பாணர்களாகவும் அவர்களோட மனைவியராகவும் நீங்கள் வேடம் போட்டு பாரிகிட்ட நீங்கள் இந்த நாட்டை கேட்டாலே அதை கொடுத்துருவார். ஆனால் இப்போ இந்த நாடு பாரிக்கு சொந்தமானதில்லை, அதை தானமாகவே கொடுத்துட்டாரு, நீங்கள் பாரியை வேணால் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பாரியை புகழும் வண்ணமே கபிலர் அந்த பாடல்களை பாடுறாரு.
ஆனால் இதவே அடிப்படையாக வச்சு பாரியை மூவேந்தர்களும் தோற்கடிக்கிறாங்க. இதனால் பாரியோட இறப்புக்கு தான் தான் காரணம்னு நினைக்கிற கபிலர் அவரோட உயிரையும் மாய்த்துக்க போகிறாரு. ஆனால் போரோட இறுதி கட்டத்தில் பாரி, என்னோட சேர்ந்து நீங்கள் இறக்கக்கூடாது, என்னோட மகள்களை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு பாரிக்கிட்ட தன்னோட மகள்களான அங்கவை சங்கவையை ஒப்படைச்சிட்டு பாரி இறந்து போயிடுறாரு. இதனால் அங்கவை சங்கவையை மணமுடித்து வைப்பதற்கு கபிலர் இரண்டு வேளிர் மன்னர்களை அணுகிறாரு. அவங்க மூவேந்தர்களை எதிர்த்து நாங்கள் திருமணம் செய்ய முடியாதுன்னு மறுத்துடுறாங்க. தன்னோட புலமைக்காக காத்திருந்த மன்னர்கள் இப்போது தான் போய் கேட்குறப்போ அதை உதாசீனப்படுத்த நினைக்கிறப்போ கபிலர் ரொம்ப மனம் நொந்து போகிறாரு. இதனால் அவரோட மற்றொரு நண்பரான மலையமான் காரி கிட்ட போகிறாரு. மலையமான் காரி போர்லையும் வீரத்திலையும் வள்ளல் தன்மையிலையும் பாரி மாறியே மிகவும் சக்தி வாய்ந்தவர். அதனால் அவரோட நாட்டில் சில பார்ப்பனர்களோட பொறுப்பில் அங்கவை சங்கவையை ஒப்படைச்சிட்டு கபிலர் தன்னோட பணியை தொடர்றாரு. இதன் பின்னால் சேர நாட்டுக்கு போகிற கபிலர் அங்கே இருக்க செல்வ கடுங்கோனை போற்றி பதிற்றுப்பற்று பாடலை பாடி அவரோட பாராட்டுதலையும் பெற்று அதற்கு பரிசாக மிகப்பெரிய அளவில் பொன்னும் பொருளும் வாங்கி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் திருக்கோவிலூர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாரியோட மகள்களான அங்கவை சங்கவைக்கு மலையமான் வம்சத்தைச் சேர்ந்த ரெண்டு அரசர்களையே திருமணம் செய்து வைக்கிறாரு. இந்த திருமணத்திற்கு பின்னாடி தன்னோட கடமை முடிந்ததாகவும் தன்னோட நண்பனான பாரியை சென்று அடைவதாக நினச்சி அவர் திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லின் மேலே வடக்க இருந்து, அதாவது வடக்கு இருந்து என்பது வடக்கு நோக்கி அமர்ந்து உண்ணா நோன்பு இருந்து நெருப்பில் பாய்ந்து ஜீவசமாதி அடைகிறாரு. அந்த இடத்திலேயே அவருக்கு சிறியதாக ஒரு லிங்கம் வைத்து வழிபாடானது இந்த இடத்துல தொடங்குது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு இடம்தான் இன்றைய திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்று நடுவில் வீரேட்டர ஈஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய கபிலர் குன்று. இது அந்நாட்களில் இடைச்சி கல்லனும் பின்வரும் நாட்களில் கபிலர் கல்லனும் அழைக்கப்பட்டுருச்சு. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் கபிலேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் வணங்கப்படுறாரு. இந்த வரலாற்று கதைக்கு மெய் சேர்க்கும் வகையில் இங்கே இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் சிவன் ஆலயத்தின் மூலக்கருவறையில் வலது புறத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் பின்னால் வந்த ராஜராஜ சோழன் தன்னோட ஆட்சி காலத்தின் போது கபிலரோட இந்த முழு கதையும் கல்வெட்டா செதுக்கிறாரு. அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடும் செய்ய ஏற்பாடு பண்ணுறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கபிலர் குன்றில் இருக்கக்கூடிய கட்டடமானது பதினாலாம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய படிக்கட்டு அமைப்புகளும் அப்பொழுது தான் அமைக்கப்பட்டன. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்தை தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மலையமான் திருமுடிக்காரி ஆட்சி பண்ணின அவரோட தலைநகரான இன்றைய திருக்கோவிலூருக்கு தான் வந்திருக்கோம். தென்பெண்ணை ஆறும் பாயக்கூடிய ஒரு செழிப்புமிக்க பகுதி தான் இந்த திருக்கோவிலூர். இங்கே கீழையூர் அப்படிங்கிற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சிவபெருமானோட அஷ்ட சம்ஹார தலங்களில் ரெண்டாவது முக்கியமான தலமும் ஔவையாரால் பாடல் பெற்ற தலமுமான வீரட்டேஸ்வரர் கோயிலுக்கு தென்பெண்ணை ஆற்றில் நடுவில் அமைந்துள்ள ஒரு குன்றுக்கு தான் வந்திருக்கோம். வரலாற்றோட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குன்றை போய் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதற்கு வீரட்டேஸ்வரர் கோயிலுக்கு இடதுபுறமாக இருக்கக்கூடிய பாதையில் போனோன்னா தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தில் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தூண் அமைஞ்சிருக்கு. இதற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் தமிழக அரசால் இங்கு நினைவு தூண் ஒன்றும் அமைச்சிருக்காங்க. இதுதான் கபிலர் கல் என்று அழைக்கப்படக்கூடிய கபிலர் குன்று. இது தமிழக அரசால் அமைக்கப்பட்ட நினைவு தூண். இங்கே இந்த கல்லோட பெருமையை ராஜராஜ சோழன் சொல்லும் கல்வெட்டுக்களான அதற்கான விளக்கமும் இங்கு எழுதப்பட்டிருக்கு. இப்போ தென்கரை ஆற்றுக்கு நடுவில் அமைந்திருக்கக்கூடிய கபிலர் கல்லுக்கு நம்ம போகலாம். இது தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு இடமாகவும் இது வழங்கப்பட்டு வருது. வரலாற்று முழுக்க பல்வேறு இடங்கள் இருந்தாலும் தன்னோட நண்பனுக்காக ஒரு புலவர் உயிர் துறக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு புலவர் தான் கபிலர். அவருக்கு அந்த அளவுக்கு பாசத்தையும் நட்பையும் கொடுத்தவர் தான் பாரி. பாரியோட இறப்புக்கு தான் தான் காரணம்னு நினச்ச கபிலர் பாரியோட பிரிவையும் அவரோட நட்பையும் மறக்க முடியாமல் இங்கே திருக்கோவிலூருக்கு வந்து சிவபெருமானை வணங்கி வடக்கிலிருந்து தன்னோட உயிரை விட்ட இடம்தான் இந்த தென்பெண்ணை ஆற்றின் நடுவில் அமைந்துள்ள இந்த சிறிய குன்று போன்ற பகுதியான கபிலர்கள். இது ஒரு காலத்தில் இடைச்சிக்கல் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அதற்கு ஒரு வரலாற்று கதையும் சொல்கிறாங்க. ஆனால் பின்னாட்களில் வந்த கல்வெட்டு ஆதாரங்கள் மற்றும் பல்வேறு நூல் குறிப்புகளில் இருந்து இது கபிலர் முக்தி அடைந்த, அதாவது ஜீவசமாதி அடைந்த இடங்கிறதுக்கான ஏகப்பட்ட சான்றுகள் கிடைக்கப்பட்டதுனால கபிலர் குன்று என்றே அழைக்கப்படுது. இதற்கு முக்கியமான ஆதாரமாக இங்கு இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் கோயிலோட கருவறைக்கு வலது புறத்தில் உள்ள ராஜராஜ சோழனோட கல்வெட்டுக்களே ஆதாரமாக இருக்குது. இப்போ நம்ம கபிலர் கல் கபிலர் குன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய கபிலேஸ்வரரை போய் வணங்கலாம். இது ஒரு மிக குறுகியலான பாதையால் அமைந்த ஒரு குன்று போன்ற பகுதி. இதன் உச்சியில் ஒரு சிறிய லிங்க வடிவத்தில் கபிலேஸ்வரர் இருக்கார். பொதுவாக ஜீவசமாதி அடையிறவங்களோட ஞாபகமாக அங்கு ஒரு சிறிய அளவிலான சிவலிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை பண்ணி வணங்குவாங்க. அத்தோட அவ இறந்தவரோட பேரில் ஈசனையும் சேர்த்து வணங்குவாங்க. அதே முறைப்படி தான் இங்கே இருக்கக்கூடிய கபிலர் குன்றின் மேலே இருக்கக்கூடிய கபிலேஸ்வரர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு சிறிய லிங்கமும் ஒரு சிறிய அளவிலான கல் கட்டுமானம் மட்டுமே இருக்குது. இந்த கட்டுமானத்தோட மேற்புறத்தில் ரெண்டு பெண்களோட சிற்பமும் ரெண்டு ஆண்களோட சிற்பமும் காணப்படுது. இது பாரியினோட மகளான அங்கவை சங்கவைகளோட சிற்பமாக இருக்கும்னு கணிக்கிறாங்க. இந்த கபிலர் குன்றோட சிறப்பான விஷயங்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய பூசாரியானவர்கிட்ட கேட்டோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கய்யா. சரிங்கய்யா.
அவர் பல்வேறு விளக்கங்களை நமக்கு சொன்னார். அதன்படி இங்கு இருக்கக்கூடிய லிங்கம் பௌர்ணமி அன்று ஒரு சிறிய அசைவுக்கு உள்ளாகும்னு சொன்னாங்க. அதே போல் இங்கே இருந்து நம்மளால் தெளிவாக திருவண்ணாமலை தீபத்தையும் பார்க்க முடியும். அதே போல் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தையும் நம்ம இங்கேருந்து பார்க்க முடியும். அதோட இந்த கோயிலோட வலது புறத்திலிருந்து பார்த்தோம்னா மற்றொரு சிறப்பு மிக்க சிவன் கோயிலையும் நம்மால் பார்க்க முடியும். இப்படி பல்வேறு இடங்களை இந்த குன்றின் மேலிருந்து நம்மால் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய ஆண்டவர் கபிலர் காலத்தோடு இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்கிறது பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு கட்டப்பட்டதுன்னு இங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதன்படி ஒரு அழகிய சிறிய அற்புதமான ஒரு கோயிலாகவே இது விளங்குது. இந்த கோயிலோட விசேஷமான நாட்களாக அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி போன்ற நாட்களை சொல்கிறாங்க. அதுபோக மாசி மகம் அன்று மிக சிறப்பான திருவிழா போன்ற ஒரு நிகழ்வு இங்கே நிகழுது. சுமார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே நட்பும் நட்புக்கான இலக்கணமாகவும் வாழ்ந்த பாரிக்காக தன்னோட உயிரை நீத்த நண்பரான கபிலரோட ஒரு நினைவு மண்டபமாகவும் இது இருக்குது.
இங்கே இருக்கக்கூடிய பாறைகளுக்கு பக்கத்திலேயே புதிதாக பாதைகள் அமைப்பதற்கு துளைகள் இட்டிருக்காங்க. அதற்கான தடமும் நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் அப்படி துளைகள் இடும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய கட்டுமானத்தோட அதிர்வுகள் ஏற்பட்டதுனால அதை நிப்பாட்டிட்டாங்க. அதனால் முதல்ல எப்படி கட்டப்பட்டதோ அதே நிலைமையிலேயே இன்றும் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம பல்வேறு இடங்களையும் பல்வேறு சுற்றுலாத்தலங்களையும் பல்வேறு கோயில்களையும் பார்த்துருக்கோம். ஆனால் நட்புக்காக ஒருத்தர் உயிர் நீத்த இடத்த, அதுவும் பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நட்புக்காக ஒருவர் உயிர் நீத்த இடத்த வரலாற்றோடையும் சங்ககாலத்தோடையும் இணைத்து வரலாற்று ஆதாரங்களோடு பார்ப்பது நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாற்று பொக்கிஷம் நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை நம்ம பாதுகாக்கிறது நம்மோட கடமை. ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய கபிலர் கல்லை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய வரலாற்றோட பெருமையும் அதோட புகழையும் பற்றி தெரியாமல் செய்கிறவங்களோட வேலையை பார்க்குறப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கல்லை சுற்றி அவ்வளோ பாட்டில்களும் உடச்சி போட்டிருக்காங்க. நம்மளால் செருப்பு போடாமல் அந்த கோயில்கிட்டேயே போக முடியல. நம்ம போகிற நேரத்துலையுமே அங்கே நிறைய பேர் உக்காந்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு அசுத்தம் பண்ணக்கூடிய ஒரு இடமாகவே இதை மாற்றி வச்சுருக்காங்க. இப்படி வரலாற்றோடு சம்மந்தப்பட்ட நம்ம வரலாறை சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பாதுகாக்காமல் ஒவ்வொரு இடமாக விட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வரலாறு முற்றிலுமாக அழிஞ்சு போயிடும். கடைசியில் நம்ம வரலாறே இல்லாத ஆளுகளாக மாறிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்த அங்கே இருக்கக்கூடியவங்க கொஞ்சமாவது பாதுகாப்பாக வச்சுக்கணும். நட்புக்கு இலக்கணமாக கபிலரும் வள்ளலுக்கு அடையாளமாக பாரியும் உயிரோடு இருந்திருக்காங்க. அதற்கான ஆதாரமாகவும் சங்ககால நூல்கள்லையும் இப்போ இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள்லையும் நம்ம கண்முன் சாட்சியாக இருக்கக்கூடியது இந்த கபிலர் குன்று. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்த நீங்கள் திருக்கோவிலூருக்கோ இல்லை திருவண்ணாமலைக்கோ போகிறப்போ கண்டிப்பாக ஒரு முறை சென்று பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இந்த கபிலர் குன்று. இந்த சங்ககால நிகழ்வை சொல்லக்கூடிய கல்வெட்டுக்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் கோயிலில் கருவறையில் செதுக்கப்பட்டிருக்கதா சொன்னாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு போய் கல்வெட்டுக்களை பார்க்கலாம். இதுதான் வீரட்டேஸ்வரர் சிவன் கோயில்.
இங்கே பழமையான பல சிலைகளும் சிற்பங்களும் இருக்குது. இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இதுதான் அந்த ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டு. இப்படிப்பட்ட ஒரு இடத்த நம்ம கவனமாக பாதுகாக்கணும். இன்னும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.